அன்பிற்குரியவர்களே, தமிழ் வேதாகமத்தை முதலாவது ரெவரண்ட் சி என் பால்க்கும், அதைத் தொடர்ந்து இரண்டாவது ரெவரண்ட் ஃபெப்ரீஷியஸும், மூன்றாவது ரெவரண்ட் ரேனியஸும், நான்காவது ரெவரண்ட் பீட்டர் பார்சிவலும் மொழிபெயர்க்கிறார்கள். அதைத் தொடர்ந்து ஐந்தாவதாக ரெவரண்ட் ஹென்றி பவர் என்பவர் மொழிபெயர்க்கிறார். ஒரு வேதாகமம் வேண்டும், மூல கருப்பொருள் மாறாமல், சீல மொழி தரம் குறையாமல், பார்வாழும் தமிழரெல்லாம் ஏற்றுக்கொள்ளும் வகையில் வேண்டும் என்று வேதாகம சங்கம் விரும்பியது. எல்லாரும் ஏக சம்மதமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மொழிபெயர்ப்பு உண்டாவதானால் அது எல்லா மிஷன்களுடைய கூட்டு முயற்சியாக இருக்க வேண்டும் என்றும் அது உணர்ந்தது. எனவே சென்னை வேதாகம சங்கம் ஹென்றி பவர் ஐயரை பிரதான மொழிபெயர்ப்பாளராகவும் உதவியாளர்களாக L M S, A M, C M S, S P G, Church of Scotland, Free Churches இச்சபைகளிலிருந்து பிரதிநிதிகளை தெரிந்தெடுத்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ஹென்றி பவர் மொழிபெயர்ப்பு வேலையை ஆரம்பித்தார். இவர் ஃபெப்ரீஷியஸ் ஐயர் மொழிபெயர்ப்பையும் பீட்டர் பெர்சிவல் ஐயருடைய டென்டேட்டிவ் மொழிபெயர்ப்பையும் உதவியாக முன்வைத்து வேதாகமத்தை மொழிபெயர்த்தார். ஹென்றி பவர் ஐயருடைய மொழிபெயர்ப்புக்கு ஐக்கிய மொழிபெயர்ப்பு என்று பெயர். இந்த மொழிபெயர்ப்பு தான் இன்று வரை தமிழக கிறிஸ்தவர்களால் பெரிதும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. வேத புத்தகம் என்றால் இதுதான், வேறு எதுவும் இல்லை என்று இன்றளவும் கருதுவாரும் உண்டு. ஹென்றி பவர் ஐயருடன் இந்த வேதாகமத்தை மொழிபெயர்த்தவர்கள், அந்த மொழிபெயர்ப்பு குழுவில் இருந்தவர்கள் திரு முத்தையா பிள்ளை, ரெவரண்ட் ஆர் கால்டுவெல், இவர் எல்எம்எஸ்ஐ சார்ந்தவர், ரெவரண்ட் இ சார்ஜென்ட் ஐயர், இவர் சிஎம்எஸ்ஐ சார்ந்தவர், திரு வில்லியம் கிரேசி, திரு ஜே டபிள்யூ ஸ்கெடர், இவர் டாக்டர், திரு ஸ்போல்டிங், திரு வின்ஸ்லோ, திரு டி பிரதேட்டன், திரு கில்னர், ரெவரண்ட் சி எஸ் கோலப், திரு பி ராஜகோபால் ஆகியோர் ஆவார். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு புதிய ஏற்பாடு வெளிவந்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தோராம் ஆண்டு முழு வேதாகமமும் வெப்பேரியில் உள்ள கிறிஸ்தவ கல்வி அபிவிருத்தி சங்க அச்சகத்தில் வெளியிடப்பட்டது. இன்று நம் கரங்களில் இருப்பது இந்த வேதாகமமே. ஏறத்தாழ நூற்றி முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு மொழிபெயர்க்கப்பட்டது. இதை இன்றளவும் லுத்தரன் சபையார் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.